ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா முக்கியமான விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம். அதான் வீடு கட்டும்போது எப்படி செலவெல்லாம் நம்ம குறைக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வீடு கட்டும்போது நிறைய செலவுகள் வந்து கண்டிப்பாக வச்சுக்கவே கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம குறைச்சிக்கலாம். எப்படிலாம் அந்த அடுத்தவங்க கட்டுறோம் அப்படிங்கறக்க ஆடம்பரமாக நம்மளும் வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா கட்டிட்டோன்னா அப்படி தான் ஆகும். வீட்டு வாசல் கூட நமக்கு தேவையில்லை அப்படின்னா ஒரு சின்ன கேட்டு போட்டுக்கலாம். ஏன்னா சின்ன கேட்டு 10,000ன்னா பெரிய கேட்டு 50,000ன்னு சொல்லுவாங்க. அடுத்தவங்க நம்ம மதிக்கணுங்கிறதுக்காக எதுக்காக நீங்கள் பெரிய பெரிய கேட்டு வந்து போடணும்? அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து நிறைய ஜன்னல் வச்சிங்கன்னா ஏகப்பட்ட வீட்டுக்கு வந்து ஒரு ஜன்னல் போதும். ஜன்னல் நிறைய வச்சாலும் ஜன்னல் வந்து திறக்கிறதே வந்து கிடையாது. அதை ஜன்னல் வைக்கிறது மிகப்பெரிய வேலைன்னு சொல்லலாம். அதுக்கு அந்த ஜன்னல் கம்பிகளுக்கு பெயிண்ட் அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து அதை பகல்லாம் திறந்து வைக்கணும், ராத்திரி ஆனால் மூடணும். இப்படி வந்து நிறைய விஷயங்கள், ஸ்க்ரீன் போடணும். இப்போ ஜன்னல் வந்து ஒரு ரூமுக்கு ஒரு ஜன்னல் வச்சாலே போதும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ரூமுக்கு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஜன்னல் நிறைய வந்து வச்சுருப்பாங்க. இந்த பக்கம் ரெண்டு, அந்த பக்கம் ரெண்டு, வீடு ஃபுல்லாக ஜன்னல் வச்சுருப்பாங்க. கண்டிப்பாக ஒரு ரூம் இருந்துச்சுன்னா அதுக்கு ஒரே ஒரு வந்து பெரிய ஜன்னலாக நீங்கள் ஒன்று வச்சுனாலே போதும், செலவு வந்து குறையும். நீங்கள் உங்களுக்கு வந்து வேலையும் மிச்சம். சாயந்தரம் ஆனால் ஒரே ஒரு ஜன்னலை வந்து மூடிடலாம். அது இல்லாமல் நிறைய ஜன்னல் வச்சிங்கன்னா உங்களுக்கு தான் வந்து கஷ்டம். வாசல் பக்கமாக வச்சு ஒரு பெரிய ஜன்னலாக நீங்கள் வச்சிங்கன்னா, திறந்து வச்சிங்கன்னா, ஸ்க்ரீன் போட்டிங்கன்னா ராத்திரி வந்து நீங்கள் மூடிடலாம். ராத்திரி எல்லா ஜன்னலையும் நம்ம மூடி தான் வைக்க போகிறோம். அதனால் ரூமு அதிக அளவு நம்ம எந்த அளவு ஜன்னல் வைக்கிறோமோ அந்த அளவு வந்து செலவு வந்து நிறைய ஆகும். அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஜன்னலை வந்து நிறைய வைக்காதீங்க, என்றைக்குமே வந்து குறைவாக வைங்க, அதுதான் நல்லது. ரூம் இருந்துச்சுன்னா சுற்றி வர ஜன்னல் வைக்க, சில ஏதாவது ஒரு இடத்துல வந்து நம்ம ஜன்னல் வச்சா கூட அந்த காற்று வந்து போயிடும். சில இடத்துல பார்ப்பீங்க பக்கம் பக்கமாக அந்த ஜன்னல் வச்சுருப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப வேஸ்ட்டுன்னு சொல்லலாம். அதுமாதிரி பாத்ரூம்லேயே வந்து பார்த்து பார்த்து என்ன வேணுமோ அதை மட்டும் நம்ம வைக்கலாம். பெருசு பெருசாக அடுத்தவங்க மதிக்கணுங்கிறதுக்காக தேவையில்லாமல் பெருசு பெருசாக வச்சா என்றைக்கும் வீட்டு செலவு வந்து அதிகமாக தான் போகும். வீடு கட்டுற செலவு குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் தான் வந்து குறைக்க முடியும். அதுமாதிரி கிச்சனில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிறைய மாடர்ன் சேர்க்குன்னு ஒரு லட்சக்கணக்கில் செலவழித்து நம்ம ஏகப்பட்ட செல்ஃபுகளை வந்து போடுறோம். அதோடு வந்து போடுறதோட சிமெண்டில் நீங்கள் வந்து அழகாக வந்து கட்டினீங்க எப்போவும் இருக்கும். இதில் வந்து அளவுக்கு அதிகமாக வந்து பாய்ச்சா வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் அடிக்கடி வந்து பார்த்தீங்கன்னா மூடுற மூடி எதையாவது வந்து போயிடுது. அதை வந்து திரும்ப திரும்ப நம்ம சரி இழுக்கிறது எல்லாமே போய் திரும்ப திரும்ப நமக்கு நிறைய செலவு வைக்குதுன்னு சொல்லலாம். அதுக்கு பதில் நீங்கள் சிமெண்டில் போட்டு நல்லா மூடுற மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா கண்டிப்பாக அது செலவே வந்து இருக்காதுன்னு சொல்லலாம். அதே அதுக்கு பதில் சிமெண்டில் வந்து நம்ம போடும்போது அவ்வளோ செலவு வந்து இருக்கா. உள்ளுக்குள்ளே ஒரு 2 சிமெண்டாக வச்சு அழகாக வந்து வச்சுருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த அளவு எங்கள் வீட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப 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 எத்தனை தடவை வச்சாலும் திரும்ப திரும்ப அது ரிப்பேர் ஆகுது. செலவுகள்லாம் வந்து நீங்கள் கம்மி பண்ணலாம். அதே மாதிரி பால்கனி வந்து சில இடத்துல பால்கனி நிறைய வைப்பாங்க. பால்கனி நிறைய வச்சிங்க அப்படின்னா பால்கனியில் போய் நம்ம வெளியில் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பால்கனி வைக்கிறோம். ஒரு இடத்துல ஒரு பால்கனி வச்சா நம்ம போதும். அது சில பேர் ரூமுக்கு ரூமு அங்கே பால்கனி பால்கனி நிறைய 2 3 பக்கம்னா சுற்றி வர பால்கனி வைப்பாங்க. அப்போ லட்சக்கணக்கில் ஆகும். இல்லை அவங்க வீட்டில் வச்சுருக்காங்க, இவங்க வீட்டில் வச்சுருக்காங்க, யார் வீட்டில் வேணால் என்ன வச்சுட்டு போகலாம். முதல்ல வீடு கட்டுறதுக்கு முன்னால் உங்களுக்கு என்ன வசதியோ அதை பார்த்து நீங்கள் வச்சுக்கோங்க. அடுத்தவங்க வைக்கிறாங்க, எதிர் வீட்டில் வைக்கிறாங்க, பக்கத்து வீட்டில் வைக்கிறாங்க, அப்போ தான் என்ன மதிப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வைக்காதீங்க. நாளைக்கு உங்களுக்கு லட்சக்கணக்காக ரூபா ஆச்சு அப்படின்னா அவங்க வந்து தரப்போகிறாங்களா கேட்டால் உங்களுக்கு அவசியமானதை மட்டும் செய்யுங்க. அடுத்தவங்க வந்து செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு அவசியமானது செய்யுங்க. இப்போ வீட்டு வாசலில் மரம் 2 கதவு போடுங்க, அது கண்டிப்பாக அவசியமானது.
வாசலில் ஒரு 2 என்ன மரக்கதவு ஒன்று, இரும்பு கதவு போடுங்க. ஏன்னா பகலில் வந்து இரும்பு கதவு சாத்திக்கங்க, ராத்திரி ஆனால் மரக்கதவு சாத்திக்கங்க. அது வந்து கண்டிப்பாக ஒரு பாதுகாப்பு சொல்லலாம். அதுமாதிரி பின்பக்கத்துலேயும் ஒரு மரக்கதவு வைங்க, ஒரு இரும்பு கதவு வைங்க, கண்டிப்பாக அது ஒரு பாதுகாப்புன்னு சொல்லலாம். அவசியமானது என்றைக்கு போடுங்க, அனாவசியமாக வந்து போட வேண்டாம். அதுமாதிரி தோட்டங்களையும் வந்து பார்த்து பார்த்து நீங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து செலவுகள் வந்து அதிகமாக எல்லாமே முடிஞ்ச வரை சிமெண்டில் பண்ணிங்கன்னா என்றைக்குமே நிலச்சி நிற்கும். நீங்கள் மரக்கட்டையில் அது இதுன்னு சொல்லி வீட்டில் தேவையில்லாமல் மரக்கட்டையாக நீங்கள் வாங்கி வச்சுன்னா நிறைய செலவுகள் ஆகும். மேலே வந்து ஃபேன் வைக்கிறது, அதுக்கு இதுக்கு எல்லாம் டெக்கரேஷன்லாம் நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அதுலேயும் நிறைய டெக்கரேஷன், ஏகப்பட்ட லைட்டுகள் அப்படி நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் வந்து ஒரு லைட்டு போனாலும் திரும்ப வந்து சரி பண்ணுறது லட்சக்கணக்கில் ஏகப்பட்ட வந்து ரூபாயாகும். அது ஃபுல்லாகவே வந்து ஒயரிங்லாம் பண்ணணும். அதுக்கெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது வந்து நீங்கள் வச்சிருவீங்க. 6 மாதம் கழித்து அழுக்கு அதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே பெரும்பாடாக ஆயிரும். ஒவ்வொன்றையும் தொடச்சி தொடச்சி க்ளீன் பண்ணுறது தூசியும் தும்மாயிரும். ஒரு அதனால் ஆடம்பரமாக இல்லாமல் சிம்பிளாக இருந்தால் கூட போதும். மதிக்கிறவங்க மதிச்சுட்டு போவாங்க. மதிக்கணுங்கிறதுக்காக ஆடம்பரமாக வந்து வைக்காதீங்க. முடிஞ்ச வரை வந்து அதே மாதிரி அலமாரிகள்லாம் பெரிய பெரிய அலமாரி சிமெண்டில் பண்ணி மரத்தில் கதவு மட்டும் நீங்கள் போட்டால் போதும். இப்போல்லாம் எல்லாருமே கட்டில் கூட அப்படி தான் பண்ணுறாங்க. இப்போல்லாம் ஃபேஷனாக வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக வந்து மரக்கட்டையில் கூட வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கட்டில் கூட அப்படியே வந்து பண்ணிடுறாங்க. எதுக்கு தேவையில்லாமல் அப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி நீங்கள் தேவையில்லாமல் மரக்கட்டை சிமெண்டில் நல்லா பண்ணி மரக்கட்டை கதவு போட்டாலே போதுமானது. அப்போ உங்களுக்கு செலவு குறையாம வீட்டில் நிறைய அலமாரிகள் மாதிரி இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து சிமெண்ட்லேயே போட்டு கதவு மட்டும் வச்சுருங்க. அதுமாதிரி கட்டில் கூட இப்போ வந்து பண்ணால் இப்படி நிறைய பண்ணிங்கன்னா செலவு வந்து குறைஞ்சிரும். ஏகப்பட்ட செலவு வந்து வச்சு வீடு வந்து ரொம்ப இங்கே ஆடம்பரமாக இருக்குன்னு நினைக்காதுங்க. என்றைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கனமாக இருந்தாலும் சரி ஒரு அழகு தான். அடுத்தவங்களுக்காக என்றைக்கும் உங்களுக்கு என்ன தேவையோ அதை பார்த்து பார்த்து நீங்கள் வந்து கட்டிக்கோங்க. அதே மாதிரி ஒவ்வொன்றும் வந்து நிறைய கட்டினீங்கன்னா இப்போ 4 டாய்லெட் 5 டாய்லெட்னா அது ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணணும். நாளைக்கு ரிப்பேர் செலவு வந்தீங்கன்னா அடிக்கடி ரிப்பேர் செலவு வந்து வரும். யாருக்கு என்னமோ 2 ரூம் 3 ரூம் அப்படின்னா அதுக்கு அவங்களுக்கு உண்டானது வந்து மட்டும் வைங்க. 2 ரூம்னா 2 ரூமுக்கு ஒரு டாய்லெட் வாங்க. பொதுவாக யாராவது வந்தாங்கன்னா ஒரு ஹாலில் ஒன்று வைங்க. கண்டிப்பாக. ஆனால் எல்லோரும் ரூமுக்குள்ளே போக முடியாது. பொதுவான இடத்துல ஒரு டாய்லெட் வாங்க. ரூமுக்குள்ளே இருக்குன்னா இந்த 2 டாய்லெட்டுக்கு சேர்த்து 2 வைங்க. அப்படி இருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கம் டாய்லெட் வைக்கிறாங்க. அவங்கவுங்க பார்த்தீங்கன்னா வெளியில் ஒரு டாய்லெட்டு, ரூமுக்குள்ளே ஒரு டாய்லெட்டு, இந்த டாய்லெட்டை 3 4 டாய்லெட் அதை க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே போதும் ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் அடிக்கடி ரிப்பேர் செலவு கட்டும்போது 30-40 லட்சம் கொடுத்து வீட்டை வாங்கிடலாம், கட்டிடலாம். ஆனால் நாளைக்கு செலவுன்னு வைக்கும்போது ஏதாவது ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்கும். வரும்போது 25,000 10,000 50,000ன்னு எக்கச்சக்கம் செலவாகும். அதனால் கட்டுற விட பார்த்து பார்த்து கட்டுங்க, பார்த்து செய்யுங்க. இந்த வீடு வந்து மாடி வேணுமா அப்படின்னு பார்த்துக்கோங்க. வேணும் அப்படின்னா மாடியை வந்து பாருங்கள். அதே மாதிரி மாடி தேவையில்லாமல் இருக்குன்னா மாடி வந்து கட்டியிருக்கீங்க அப்படின்னா அந்த மாடியை நீங்கள் வாடகைக்கு விட்டுக்கலாம். வந்து சும்மா வந்து வைக்கிறதுக்கு வாடகை கட்டினா அந்த காசு வந்து உங்களுக்கு வரும். வீடு வந்து மெயின்டெனன்ஸ் ஆகும். முதல்ல மக்கள் ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா அந்த வீடு வந்து நல்லாகும். வீட்டை வந்து என்றைக்கும் பூட்டி வைக்காதீங்க. எக்கச்சக்கம் செலவு பண்ணிவிட்டு மாடியை பூட்டி வைக்காதீங்க. நிறைய தேவையில்லாமல் கட்டிட்டேன்னு சொல்லி நீங்கள் தேவையில்லாமல் கட்டிட்டேன் அப்படின்னா வாடகைக்கு விடுங்க, இல்லைன்னா கட்டாதீங்க. எல்லாமே வந்து மெயின்டைன் பண்ணுறது இப்போ ஒரு ரூமு ஒரு நாளைக்கு, எனக்கு சின்ன வீடு மெயின்டைன் பண்ணுறதே பெரிய பெரிய விஷயமா இருக்குது. ஒரு நாளைக்கு ஒரு ரூம் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால் பார்த்து பார்த்து வந்து பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்காக எதுவானாலும் பண்ணாதீங்க, உங்களுக்காக பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.